குட்டி குட்டி கண்ணுகளே, வாங்க கேளுங்க. வானவில் மீன்களின் அழகிய நடனமும் வெட்கப்பட்ட கடல் குதிரை முத்துவின் புதிய நட்பும். நீளமான சமுத்திரத்தில் ஒரு சிறிய கடல் குதிரை இருந்தது. அதன் பெயர் முத்து. அது ரொம்பவே வெட்கப்படும் குணம் கொண்டது. மற்ற மீன்கள் ஆடிக்கொண்டிருந்த போதும் முத்து மட்டும் ஒரு பவளப்பாறையின் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தது. எனக்கு ஆடத் தெரியாதே, எல்லாரும் சிரிப்பாங்களே என்று முத்து தனக்குள்ளே நினைத்து கவலைப்பட்டது. அன்றொரு நாள் 7 வண்ணங்களில் ஜொலிக்கும் வானவில் மீன்கள் முத்துவை பார்த்தன. ஹாய் முத்து, ஏன் நீ இங்க தனியா இருக்க, எங்களோட வா என்று அவை அன்புடன் அழைத்தன. முத்து தயக்கமாக, எனக்கு ஆடத் தெரியாதே என்று மெதுவாகச் சொன்னது. அதுக்காக பயப்பட வேண்டாம், நாங்க உனக்கு கற்றுத் தர்றோம் என்று மீன்கள் உற்சாகமாகச் சொன்னன. ஒவ்வொரு வண்ண மீனும் ஒவ்வொரு அழகான அசைவை கற்றுத் தந்தது. ஆரம்பத்தில் முத்து தடுமாறியது. ஆனால் மீன்கள் பொறுமையுடன் உதவின. கொஞ்சம் கொஞ்சமாக முத்துவுக்கு ஆடத் தெரிய ஆரம்பித்தது. பாருங்க, நான் ஆடுறேன் என்று முத்து மகிழ்ச்சியுடன் கூவியது. வானவில் மீன்களும் முத்துவும் சேர்ந்து கடல் முழுக்க ஆடிப் பாடினார்கள். வெட்கமெல்லாம் மறைந்து முத்துவின் முகத்தில் அழகான புன்னகை மலர்ந்தது. குழந்தைகளுக்கான நீதி. பயத்தை வென்று நம் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். நல்ல நண்பர்களின் உதவியோடு எதையும் சாதிக்கலாம். குட்டீஸ், முத்துவைப் போல நீங்களும் தைரியமாக உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். நல்ல நண்பர்களுடன் சேர்ந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.